வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் மானமிகு எங்கள் பாளை பட்டாபியாரை ரவுடி என்று சித்தரித்து தொலைக்காட்சியில் வெளியிட்ட தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு தரம் கெட்ட ஊடகம் தமது உள்நோக்கமான அசட்டு அரசியல் புத்தியை வேந்தர் இனத்திடம் காட்டியிருக்கிற தந்தி தொலைக்காட்சி நிர்வாகமே, பகிரங்கமான மன்னிப்பை உம் தொலைக்காட்சியில் உடனடியாக வெளியிடு. இம்மண்ணில் ஆண்ட இனத்தை மீண்டெழச் செய்வதற்காக இரவு பகல் பாராது தமிழக அரசியல் களத்தில் நாகரிகமான அரசியலை நோக்கி தமிழகம் முழுவதும் ஓர் வன்முறை சமூகம் என்று சித்தரிக்கப்பட்டிருக்கின்ற எம் தேவேந்திரகுல வேளாளர் இனத்தின் இளைய தலைமுறையை புதிய அரசியல் அங்கீகாரத்தை அதிகாரத்தை மீட்கும் முனைப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எம் வேந்தர் இனத்தின் விடிவெள்ளி, சோழ வம்சத்தை வழிநடத்துகின்ற சொக்கத்தங்கம், தமிழக அரசியல் வரலாற்றில் இன்று தவிர்க்க முடியாத தலைவனாக அரசியல் களமாடி வருகின்ற வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில தலைவர் மானமிகு எங்கள் பட்டாபியார் அவர்கள் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் அரசியல் வன்மத்தை வாரி இறைத்திருக்கின்ற தந்தி தொலைக்காட்சி நிர்வாகமே, நீ பகிரங்க மன்னிப்பை கேட்கும் வரை எம் வேந்தர் இனத்தின் வெப்பம் உம்மை சுட்டெரித்துக் கொண்டே இருக்கும். தந்தி நிர்வாகமே, உடனே மன்னிப்பு கேள். உடனடியாக மன்னிப்பினை உம்முடைய தொலைக்காட்சியிலே வெளியீடு. உடனடியாக மன்னிப்பு கேள். தந்தி நிர்வாகமே, உடனடியாக மன்னிப்பு கேள்.